ஆண்களுக்கு நிகராக காப்பக பணிகளை செய்யும் திவ்யா மற்றும் தனது திருமத்தின் திருமணத்தினை நிறுத்திவிட்டு செவிலியர் படிப்பினை தொடரும் நரிக்குறவர் சமுதாய இளப்பெண்கள் குறித்து மகளிர் தின சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்போது காணலாம்.
இன்றைய நவீன காலகட்டத்தில் ஆண்களுக்கு நிகராக அனைத்து துறைகளிலும் பெண்கள் கால்பதித்து வருகின்றனர். சமூக வாழ்வியல் மாற்றங்களுக்கு ஏற்ப தங்களை முன் உதாரணமாய் மாற்றிக்கொள்ளும் ஆளுமை திறனையும் அவர்களிடம் காண முடிகிறது. இதற்கு சிறந்த உதாரணமாய் திகழ்வது புதுச்சேரியை சேர்ந்த நரிக்குறவர் இன பெண்கள் துர்கா, ஊர்வசி. பருவம் அடைந்துவிட்டால் பெண்களுக்கு திருமணத்தை முடித்துவிடும் இவர்களது சமூகத்தில் இவ்விருவரும் சற்று வித்தியாசமான கோணத்தில் வாழ்க்கையை முன்னெடுக்கின்றனர். தங்களது இன மக்களுக்கு சேவையாற்றும் நோக்கத்தில் திருமண ஏற்பாடுகளை நிறுத்திவிட்டு செவிலியர் படிப்பை துர்காவும் ஊர்வசியும் பயின்று வருகின்றனர்.
இப்போ நான் படித்து முடிச்சிட்டேன்னா எங்கள் கம்யூனிட்டியில் இருக்கிற நிறைய பசங்களை படிக்க வைப்பேன். ஸோ ஹோமில் இருக்கிற பசங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஹோமில் காலேஜ் படிக்கிற காலேஜுக்கு போகிற அடுத்த குரூப்புக்கு வந்து என்னால் என்னால் முடிஞ்ச சேலரியை வச்சு அவங்கள வச்சு படிக்க வைப்பேன்.
படித்து எல்லா பேருக்கும் கல்யாணம் ஆகிடுச்சி. இவள் படித்து என்ன தான் கிழிக்க போகிறேன்னு சொல்லி எல்லா பேரும் அப்பா அம்மா சொல்லுவாங்க. எங்கள் அப்பா அம்மா வந்து எனக்கு படிக்க நீ போம்மா, நல்லா படித்து இந்த ஊரில் ஒரு வேலைக்கு போய் நீ காட்டு, அப்புறமா தான் இந்த ஊர் பசங்க பார்த்து திருந்துவாங்க, அந்த மாதிரி சொல்லி காட்டினாங்க. அப்புறம் வந்து டென்த்தில் நான் பாஸ் ஆனேன். பாஸ் ஆகி இங்கேருந்து எங்கள் சார் வந்து எங்களுக்கு காலேஜில் சேர்த்து விட்டாங்க. அங்கே சேர்த்து விட்டு அப்புறம் வந்து நான் நர்ஸ் நர்ஸு படிக்கிறேண்ணா. இப்போ சென்னையில் போய் ட்ரைனிங்கு ட்ரைனிங் சொல்லிக் கொடுப்பாங்களாம். அதை ட்ரைனிங்கில் போய் சே நல்லா கற்றுக்கிட்டு அங்கேருந்து ஒரு வேலை நான் கற்றுக்கிட்டேன்னா, ஏதோ ஒரு ஜாப் கிடச்சிச்சின்னா என் எங்கள் ஊரில் வந்து அந்த மாதிரி நான் ஒருத்தி ஒரு வேலைக்கு போகிறேன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும்.
இதேபோன்று நரிக்குறவர் சமுதாய பெண்கள் தங்கி பயிலும் காப்பகத்தில் வளர்க்கப்பட்ட இளம்பெண் திவ்யாவும் பெண்களுக்கு மிக சிறந்த உதாரணமாய் திகழ்ந்து வருகிறார். மாணவ மாணவிகளை ஆட்டோவில் பள்ளிக்கு அழைத்துச் செல்வது, சமையல் செய்வது, தையற்கலையை பயிற்றுவிப்பது என பல்வேறு பணிகளை சற்றும் ஓய்வில்லாமல் சுறுசுறுப்பாக செய்து வருகிறார். காப்பகத்தில் பயிலும் ஆதரவற்ற குழந்தைகள், நரிக்குறவர் குழந்தைகளுக்காக தனது முழு நேரத்தையும் செலவிடுவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறுகிறார் இந்த பட்டதாரி பெண்.
இங்கேருந்து பசங்களை பார்த்துக்கிறேன். பசங்களுக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ் சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் தான் படிச்சிருக்கேன். ஸோ கம்ப்யூட்டர் கிளாஸ் சொல்லிக் கொடுப்பேன். டைலரிங் யூனிட் நாங்கள் வச்சுருக்கோம். அதில் ஸ்கூல் இங்கேருந்து ஸ்கூல் போகிற பசங்களுக்கு ஈவினிங் டைமில் டைலரிங் சொல்லிக் கொடுப்பேன். அப்புறம் எப்பயாச்சும் குக்கு இல்லைன்னா எல்லாருக்கும் சமைப்பேன். அப்புறம் ஆட்டோ ஓட்டுவேன். பசங்களை ஆட்டோவில் ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வருவேன். அப் பாட்டு கிளாஸு சொல்லிக் கொடுப்போம். அந்த நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவோம் பசங்களை வச்சு.
புதுச்சேரியில் ஜாலி ஹோம் என்ற காப்பகத்தினை தொடங்கி பெண் குழந்தைகளின் வாழ்க்கைக்கு ஆதாரமாக விளங்கி வருகிறார் புருனோ. நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி புகுத்துவதோடு மட்டுமின்றி நரிக்குறவர் சமுதாய குழந்தைகள் கல்வி அறிவு பெறுவதை தனது முழு கடமையாக கொண்டு செயல்பட்டு வருகிறார்.
இந்த நரிக்குறவ குழந்தைங்க கூட அவங்க மேரேஜை பிரேக் பண்ணி இன்றைக்கி வந்து படிக்கணும்னு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த சமுதாயத்தில் வந்து பெண்களுக்கு வந்து வரதட்சணை கிடைக்கும். அதனால் உடனே கல்யாணம் வந்து அந்த பியூபர்ட்டி முடித்த உடனே, வயசுக்கு வந்த உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்தணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அதெல்லாம் மீறி அந்த ரெண்டு குழந்தைங்களும் இன்றைக்கி வந்து படிச்சுட்டு இருக்காங்க நர்சிங். ஸோ இந்த மாதிரி நிறைய பெண் குழந்தைகளை வந்து நாங்கள் ஆண் குழந்தைகளும் நிறைய ஊக்குவிச்சு நரிக்குறவ சமுதாயம், தெருவோர குழந்தைங்க, அம்மா அப்பாவால் கைவிடப்பட்ட குழந்தைங்க, இப்படி எல்லா குழந்தைங்களையும் நாங்கள் இங்கே ஜாலி ஹோமில் கொண்டு வந்து பராமரிச்சிருக்கிறோம்.
சமூகத்தில் பின்தங்கிய மக்களின் குழந்தைகள் வாழ்வில் ஏற்றம் பெற தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்து சேவையாற்றும் திவ்யா, ஊர்வசி, புருனே போன்ற பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்றால் அது மிகையல்ல.
இன்றைய காலகட்டத்தில் ஆண்களை விட பெண்கள் முன்னேற்றம் என்ற படிக்கட்டில் ஏறினாலும் சில சமுதாய சூழ்நிலைகள் பெண்களை கீழே தள்ளிவிட்டு தான் பார்க்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த பெண்கள் தன்னுடைய இனத்தை மறந்து சாதிக்க துடிக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் ராஜ்குமாருடன் காமராஜ், News seven Tamil, Puducherry.